உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவழித்தலத்தை காப்பதற்கான தொடர் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. இன்று கூட தமிழ்நாடு தழுவிய தமிழ் தேசிய பேரியக்கம், வள்ளலார் பணியகம், தெய்வத்தமிழ் பேரவை ஆகியவை இணைந்து தமிழ்நாட்டின் மிக முக்கிய நகரங்களில் அருகில் உள்ள மாவட்டத்தில் உள்ள சன்மார்க்க அன்பர்கள், வள்ளலாருடைய பின்பற்றாளர்கள், தமிழ் தேசியம், அதே போல தெய்வத்தமிழ் பேரவை ஆகியவற்றினுடைய உறுப்பினர்கள் என நூற்றுக்கணக்கானோர் இன்று கோரிக்கை முழக்க போராட்டம், உண்ணாநிலை போராட்டம் ஆகியவற்றையெல்லாம் நடத்தி முடித்திருக்கிறார்கள். காலை தொடங்கி மாலை வரையிலும் கோரிக்கை போராட்டங்கள் எல்லாம் காலையில் ஒரு 2 மணி நேரம், 3 மணி நேரம் நடைபெற்றிருக்கிறது. இது ஒரு அடையாள கோரிக்கை உண்ணாவிரதமாக, கோரிக்கை போராட்டமாக நடைபெற்றது. இது ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமாக நாம் கூர்ந்து கவனிக்கத்தக்க ஒன்று. சாலை மறியல், உண்ணாநிலை போராட்டம், அதே போல கோரிக்கை முழக்க போராட்டம், ஆர்ப்பாட்டம் என தொடர் பல்வேறு வழிகளில் அறவழி போராட்டங்களை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள் சன்மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள், சன்மார்க்கத்தின் மீது மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கக்கூடியவர்கள். காரணம் என்னவென்றால், இது இந்த பெருவழித்தலம், அதே போல வள்ளலாருடைய சன்மார்க்கம் என்பது பிற கோவில்கள் போல அல்ல, பிற ஆகம கோவில்கள் போல அல்ல, பிற குலதெய்வ கோயில்களைப் போல அல்ல. இது முழுக்க முழுக்க சாதி, சமயம், மதம் அற்ற அனைவரும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டோடு வந்து கூடி நின்று இறைவருடைய அருளை பெறுவதற்கான இடம் 106 ஏக்கர் என்பது, 80 காணி நிலம் என்பது. அது ஒட்டுமொத்த 80 காணி 106 ஏக்கர் நிலமுமே வந்து உங்களுக்கு வந்து பெருவழித்தலம் தான், இறைவருடைய இடம்தான். அதற்கு அடையாளமாகத்தான் ஞானசபையை வந்து அங்கே வைத்திருக்கிறேன் என்று வள்ளல் பெருமானாரை குறிப்பிட்டிருக்காங்க. எனவே ஞானசபையை மட்டும்தான் அது கோயில் என்பதைப் போலவும், உணவு கொடுக்கக்கூடிய தர்மசாலை என்பது மட்டும்தான் அது சோறு போடக்கூடிய இடம் போலவும் சுருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சன்மார்க்கம் அறிந்தவர்கள் இந்த உலகத்திற்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்பொழுது என்ன பண்றாங்கன்னா, 106 ஏக்கருங்கிறது காலி இடம், அது காலியாக தானே கிடக்குது. அப்போ ஞானசபையும் கோவில், அப்புறம் பக்கத்தில் சோறு போடுற இடம். இது எப்படின்னா, இது பழனி முருகன் கோயில், பக்கத்தில் அன்னதானம் போடுற இடம். அப்படித்தான் இந்த பார்வையை வந்து ஒட்டுமொத்த உலகமும் பார்த்து கொண்டிருக்கிறது. மிகவும் பிழையான ஒன்று என்பதைத்தான் தொடர்ந்து நாம் வந்து சுட்டிக்காட்டி கொண்டே இருக்கிறோம். ஏனென்றால் வள்ளல் பெருமானாருடைய உரைநடை, ஜீவகாருண்ய ஒழுக்கம், அதே போல் அவருடைய பத்திரிகைகள், அறிவிப்பு பத்திரிகைகள், அவருடைய பாடல்கள், சாமு கந்தசாமி பிள்ளை அவருடைய பாடல்கள், இவற்றையெல்லாம் நாம் ஆய்ந்து பார்த்து அதன் பிறகுதான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே தவிர நமது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை எந்த இடத்திலுமே இங்கே முன்வைக்கல. எனவே இந்த 106 ஏக்கர் பெருவழி தலம் முழுவதுமே அது வந்து பெருமானார் வந்து இறைவனுடைய அருளால் இந்த மக்களுக்காக அளித்த இடம். அங்கே வந்து நிற்பவர்களுக்கு அத்தனை ஆற்றல்களும் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக பூச நட்சத்திரத்தன்று, மாத பூச நட்சத்திரம், அதே போல தைப்பூச நாள், அதுவும் பூச நட்சத்திரம். தைப்பூசத்தில் பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாள் வந்து முழு நிலவு நாள், பௌர்ணமி நாள். அந்த நாளில் சூரியனும் கண்ணுக்கு தெரியும், சந்திரனும் கண்ணுக்கு தெரியும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஸ்டார் வேல்யூ கொண்ட நாட்களில் தான் அங்கே வந்து கூடி நிற்க சொல்றாங்க.
இவர்கள் பழனி கோவில்கள் போல, திருப்பதி கோவில்களை போல முழுசா உள்ள என்ட்ரி ஆகி அப்படி சுற்றி சாமி பார்த்துட்டு வெளியே வர மாதிரி, அதில் வந்து விஐபி தரிசனம் தனி, அப்புறம் வந்து விவிஐபி தரிசனம் தனி, இப்படியெல்லாம் போட்டு டோக்கன் போடுவதைப் போல இவர்கள் பார்ப்பது தான் இவருடைய அடிப்படையிலேயே அறியாமையில் இருக்கிறார்கள் என்பதுதான் இப்போ நமக்கு இருக்கிற பிரச்சனை. இந்து சமய அறநிலையத்துறை எல்லா கோவில்களைப் போலத்தான் இதை பார்க்கிறது. எல்லாமே மாடுதான்ப்பா என்பதை போல தான் இவர்கள் பார்க்கிறார்கள். கோவில் மாடு என்று கூட இவர்கள் பார்ப்பதில்லை. எல்லாமே மாடு தானே, கழுத்தில் ஒரு மூக்கணாக்கத்தை போட்டு விடு, ஓரமாக கட்டி விடு, புல்லை வச்சு விடு, 4 பேர்த்த வந்து வேணும்னா மேய்ச்சிட்டு போக சொல்லுங்கிற போல இவர்கள் வந்து சன்மார்க்கத்தை அவ்வளவு எளிதாக செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே சித்தர்களுடைய பதிகளில் பீடங்களில் எங்கேயுமே இந்த இடத்தை இது போன்ற தவறுகள் செய்யக்கூடாது. அதனால் அது எல்லாம் எல்லை மீறி போய்விட்டது. இந்த இருக்கிற ஒன்றே ஒன்று உருவ வழிபாடு அல்லாத, சிலை வழிபாடு இல்லாத, ஒளி வழிபாடு மட்டுமே முன்னிறுத்தப்பட்ட சன்மார்க்க சங்கத்தினுடைய அடையாளமாக அது வந்து குறிப்பாக பூச நட்சத்திரம், பூச நட்சத்திர ஸ்டார் அன்னைக்கு தான் அங்கே வந்து அந்த ஆற்றல் இருக்குது. அப்போ கீழே மார்பிள் போட்டு தரைகளை தடுத்து விட்டாலோ, மேற்கூரை இட்டு தடுத்து விட்டாலோ, அதை போயிட்டு அப்படி உள்ளே சுற்றி வர மாதிரி பண்ணி திருப்பதி கோவில் போல் பழனி கோவில் போல் நீங்கள் டோக்கன் போட்டு விட்டாலோ அந்த இடத்தினுடைய முழுவதுமான ஆற்றல் சிதைந்து விடும். அதனால தான் பெருமானார் வந்து அந்த இடத்துல குளம் வேண்டாம்னு சொல்லி அது மூட சொன்னாங்க, விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மூட சொன்னாங்க. அதே போல அந்த இடத்துல எந்த கட்டுமானமும் கூடாது என்று சொன்னார்கள். வெட்ட வெளியாக இருக்க வேண்டும், வெட்ட வெளிதான் அங்கே ஆற்றலே. எனவே அந்த வெட்ட வெளியன் ஆற்றலை பெறுவதற்காக அது பூச நட்சத்திரத்தன்று தான் அங்கே வந்து வழிபாடு செய்ய சொல்லியிருக்கிறார். இது பல இன்னும் கூட வந்து நீதிமன்றத்திலே வந்து வழக்கறிஞர்கள், நம்ம குறிப்பாக மனுதாரர்கள் வழக்கறிஞர்கள் வந்து நம்ம எடுத்துச் சொல்ல வேண்டியது என்னவா இருக்குன்னா, வெறுமனே ஜோதி தரிசனம் பார்ப்பதற்காக மட்டும்தான் அந்த 106 ஏக்கர் காலி நிலம் அல்ல. 106 ஏக்கர் நிலமே வழிபாட்டுக்குரிய நிலம்தான். 106 ஏக்கர் நிலமே நீங்க வந்து அந்த இடத்துல போய் நின்னாலே போதும், தைப்பூசத்தன்னைக்கு மாத பூசத்தன்னைக்கு. அதன் பிறகு பொறுமையாக கூட போய் அங்கே ஜோதி தரிசனம் பார்த்துட்டு வரலாம். ஆக அந்த இடத்தில் இருக்க வேண்டும். 106 ஏக்கர் பெருவெளித்தலத்தில் அது உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்று செத்தாரை எழுப்பும் உத்தரஞான சிதம்பரம், செத்தாரை எழுப்பும் உத்தரஞான சித்திபுரம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து நீங்க வந்து மக்கள் நிற்கணும். மேற்கூரை இருக்கக்கூடாது, கீழே தளம் இருக்கக்கூடாது, அலங்கார மண்டபங்கள் இருக்கக்கூடாது. ஒரு புறம் உள்ளே போய் தரிசனம் பார்த்து விட்டு வெளியே வரக்கூடிய பிற கோயில்கள் போன்ற அந்த அமைப்புகள் கூடவே கூடாதுங்க. இப்போ இதுதான் அங்கே அடிப்படை. இந்த அடிப்படை புரிதல் இல்லாதனால தான் இன்னமுமே வந்து பார்த்தீங்கன்னா குழப்பமாகவே பலர் வந்து சன்மார்க்கத்திலே குழம்பிட்டு இருக்காங்க. சன்மார்க்க சங்கத்தை சேர்ந்தவர்களே பிழையாக கவர்மெண்ட் பண்ணால் நல்லா தாங்க இருக்கும் அப்படின்னா பண்ண தான் சொல்கிறோம், ஆனால் அங்கே பண்ணாதீங்கன்றோம். நீங்கள் சர்வதேச மையம் அமைக்க வேண்டுமேனால் அது 3.18 ஏக்கர் தான் அமைக்கணும்னா அது வெளியிடத்துல கூட அமைச்சுக்கலாம், அங்கே தான் அமைக்கணும்னு அவசியம் இல்லை. பெருவெளித்தளத்துக்குள்ளே எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அது வெறுமனே ஜோதி தரிசனம் பார்ப்பதற்காக மக்கள் கூடக்கூடியதுக்கான இடம் அல்ல. அந்த 106 ஏக்கர் பெருவெளித்தளமுமே நீங்கள் வந்து ஆலயம்தான்.
வெட்ட வெளி ஆலயம், அதுவும் வெட்ட வெளியாகத்தான் இருக்க வேண்டும். பெருவெளி பெருவெளி பெருவெளின்னு ஏன் சொல்றாரு? பெருவெளித்தலம் தான் சொல்றாரு. வெளியாக இருக்க வேண்டும், அடைக்கக்கூடாது. பெயர்லயே இருக்கு. இன்னமுமே இது புரியாம வந்து சன்மார்க்க சங்கத்தவர்கள் பலரும் வந்து குழம்பிக் கொண்டிருப்பது வந்து நமக்கு வியப்பை தருகிறது.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.